வணக்கம், welcome to yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க வரோம்னா, வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். எக்கு சேர்த்து வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ வந்து ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சேர்த்து ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் வந்து வேக வச்சுப்போம். எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெண்டைக்காயெல்லாம் இதில் சேர்த்துப்போம். வெண்டைக்காயெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வெண்டைக்காய்க்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துப்போம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெண்டைக்காய் வேகிற வரைக்கும் நடுவில் நடுவில் எடுத்து இந்த மாதிரி கலர் விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. வெண்டைக்காய் நல்லா வேகட்டும்.
நல்லா பாருங்க, வெண்டைக்காய் வளவளப்பு இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வெந்துருக்கு பாருங்க. நீ நடுவில் நல்லா கிண்டிக்கிங்க, அப்போ தான் நல்லா வேகும். இப்போ இதை வந்து இறக்கி வச்சுட்டு எக் ரெடி பண்ணிப்போம்.
இப்போ இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ கடுகு சேர்த்துப்போம். கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் சேர்த்து கடுகு வெடிக்கட்டும். நல்லா கடுகு வெடிச்சிச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். நல்லா பொடுசா வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயம் நான் ஒரு வெங்காயம் எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம்.
நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கட்டும். இதோட கொஞ்சம் பெருங்காயம் மட்டும் சேர்த்துப்போம்.
கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க.
சேர்த்து நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து எக்கு உடச்சி சேர்த்துப்போங்க. இப்போ 4 எக்கு உடச்சி ஊற்றியாச்சுங்க. இப்போ எக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த வெங்காயத்தோட ஒன்றா சேர்ந்து நல்லா முட்டையெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் வெந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துப்போம். வெண்டைக்காய்க்கு ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால இதுக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துங்க உப்பு லைட்டா. வெண்டைக்காயில ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இப்போ இதோட வெண்டைக்காயை ஆட் பண்ணிடலாம். இப்போ வறுத்து வச்ச வெண்டைக்காயை இதெல்லாம் சேர்த்துப்போம். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு கலர் கலந்து விட்டுக்கலாம். நல்லா வெண்டைக்காயும் முட்டையும் நல்லா ஒன்றா சேர்ந்து கலந்தாச்சுங்க. இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துப்போம். வர மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துப்போம்.
இப்போ இதோட வந்து கொஞ்சம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி சேர்த்துப்போம். கரம் மசாலா பொடி அரை டீஸ்பூன், கொஞ்சம் மிளகு சேர்த்துப்போம். இதோடய கொஞ்சமா மிளகு சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூன் தான் இருக்கும் மிளகு சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒன்றா எல்லாம் சிம்லேயே வச்சு செய்யுங்க, இல்லாட்டி அடியில் பிடிச்சிக்கும். நல்லா சேர்ந்தா அப்படி ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கொஞ்சம் மூடி போட்டுப்போம். அந்த
ஒரு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக வச்சுப்போம். அதில் மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் வேகட்டும்.
நல்லா வெண்டைக்காய் நல்லா அந்த மிளகாலாம் போட்டோம்ல பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சமா கொத்தமல்லி தழை மட்டும் சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க, நம்ம வெண்டைக்காவும் எக் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பரா இருக்குங்க இந்த வெண்டைக்காய் ஃப்ரை. நல்லா சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்குலாம் தொட்டுட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கீரை கடையலுக்கு, கீரை மசியலுக்கு, இதுக்கெல்லாம் நல்லா டேஸ்டா இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுவோம்.
இங்கே பாருங்க, நம்ம எக் வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. வெண்டைக்காய்லாம் குழந்தைங்க சாப்பிடவே சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி எக்கில் போட்டு இந்த மாதிரி பொடி மாசு மாதிரி பண்ணி கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.